ஹாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். Happy new year 2026. எல்லாருக்கும் இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பான வருஷமாக அமையிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் கண்டிப்பாக. என்ன அப்படின்னா வந்துட்டு நம்மளோட மந்த்லி வீட்டு பட்ஜெட்டை வந்து நம்மளாவே ஈஸியாக சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுங்க. ஆல்ரெடி பட்ஜெட் போட்டுட்ருக்கவங்க, இல்லை வந்து நிறைய டைம் போட்டு கரெக்டாக வரலன்னு திங்க் பண்ணிகிட்ருக்கவங்க, இல்லை இனிமே தான் வந்து பட்ஜெட் பிளான் போட போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதில் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேலரி வந்து ஒரு 50,000 50,000க்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த பிளான் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் போட்டு உங்களுக்கு வந்து புரியறதுக்காக நான் போட்டிருக்கேன். இது என்னோடய பட்ஜெட் பிளான் மட்டும் கிடையாது, இது என்னோடய சேலரியை மீன் பண்ணி கிடையாது. ஒரு 50,000 சேலரி வாங்கக்கூடியவங்க, இல்லை அதுக்கும் கீழே வாங்கக்கூடிய, வார வாரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க, மாதம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க, பேங்க்கில் இருக்க அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே எப்படி மெயின்டைன் பண்ணணும், எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான அழகான ஒரு பட்ஜெட் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாத சம்பளம் வாங்குறவங்களோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம், சரிங்களா? வார சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இதே மாதிரி தான் நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். பட் மந்த்லி சேலரி வாங்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி எழுதணுன்றதை சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம ஜனவரி நடந்துட்டுருக்குங்களா, டிசம்பரோட டீட்டெயில்ஸ் தான், அதாவது டிசம்பரோட செலவு கணக்கு தான் எழுத போகிறோம், சரிங்களா? அது மேலே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நவம்பர் 25 மந்த்து இருப்பு தொகை பற்றாக்குறை அப்படின்னா, அதாவது லாஸ்ட் மந்த், இப்போ நீங்கள் டிசம்பரில் கணக்கு எழுதுறீங்கன்னா நவம்பரில் உங்கள் கையில் பணம் இருக்கா, இல்லை வந்து யார்கிட்டயா வாங்கியோ இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது எமர்ஜென்சிக்காக எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த பணத்துலேருந்து ஏதாவது எடுத்து போட்டு செலவு பண்ணியிருப்போம், அது வந்து பற்றாக்குறையில் நம்ம காட்டணும், சரிங்களா? இப்போ நவம்பரில் வந்து நம்ம கையில் இப்போ புதுசாக கணக்கு எழுத போகிறவங்க, ஆல்ரெடி இப்போ தான் எழுத போகிறேன் அப்படின்னா உங்கள் கையில் வந்து ஒரு 5000 ரூபாயை வச்சுக்கிட்டு தான் இந்த டிசம்பருக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் மந்த்து சேலரி வந்து 40,000 ரூபாய். மந்த்லி சேலரி வாங்குறவங்களுக்கு மாதம் மாதம் 40,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க கையில் இருக்கிற பணம், அதாவது செலவுக்காக, வீட்டு செலவுக்காக நீங்கள் கையில் வச்சுருக்கிற பணம், சரிங்களா? ஒரு 5000 ரூபாய் உங்கள் கையில் இருக்குன்னா அது நவம்பர் மந்த்துன்னு போட்டு இருப்பு தொகைன்னு எழுதிக்கோங்க. இல்லை நான் ஒருத்தர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, என்கிட்ட பணம் இல்லை, கையில் எந்த கணக்கும் பணமே இல்லாமல் தான் நான் கணக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா பற்றாக்குறையில் 5000 ரூபான்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் எழுதிக்கோங்க, சரிங்களா? இப்போ மந்த்லி சேலரி 40,000 ரூபா, மொத்த வரவு 45,000 ரூபா. அதாவது நம்ம கையில் இருக்கிற பணம் மந்த்லி வாங்கின சேலரியோட ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்லிகிட்ருக்கேங்க, 45,000 ரூபா. அப்போ பேங்க் டெபாசிட் நம்ம இந்த மந்த் வந்து ஒரு 3,000 ரூபா போடுறோம் அப்படின்னா அந்த பேங்க்கில் 3,000 ரூபா போடுறோன்றதை எழுதிக்கோங்க. பேங்க் டீட்டெயிலில் பேங்க்கில் ஜிபே பண்ணுறது அதெல்லாம் வந்து இந்த கணக்கில் கொண்டு வந்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகும். பேங்க்கில் எவ்வளோ போடுறோங்கிறத மட்டும் அந்த இன்கம் பேஜில் போட்டுருங்க, போட்டு லெஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த பேங்க்கில் போடுற பணத்துக்கும் ஜிபே பண்ணுறதுக்கும் தனியாக நம்ம கணக்கு எழுதிக்கலாம். இப்போ 42,000 ரூபா உங்கள் கையில் இருக்குது, ஏன்னா 3,000 ரூபா பேங்க்குக்கு போயிடுச்சு. ஸோ மொத்த செலவுன்னு போட்டு டிசம்பர் மந்தோடது 29,600 ரூபான்னு போட்டிருக்கேன். அது எப்படி வந்தது, கணக்கு இப்போ தானே எழுதுகிறோம், எப்படி 29,600 ரூபா வந்தது அப்படின்னா, ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வந்து பண்ணி அந்த மந்தோட எக்ஸ்பென்சஸ் டீட்டெயில்ஸை இந்த மாதிரி லைனாக ஃபஸ்ட்டு நம்ம முக்கியமாக பண்ணக்கூடிய வாடகை, EB bill, cable, cylinder, EMI loan, இந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்துமே நம்ம வந்து ஷுவராக பண்ணக்கூடிய செலவுகளை ஃபஸ்ட்டில் எழுதி வச்சுருக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொரு லைனாக நம்ம என்னென்ன செலவு பண்ணுறோமோ அப்படியே லைனாக எழுதிட்டே வரணும். ஞாபகம் இல்லை, நாங்கள் எப்படி ஒட்டுக்க ஒரு மாதத்துக்கும் எப்படி ஞாபகம் வச்சு எழுத முடியும் அப்படின்னா, நம்ம ஞாபகம் இருக்கும்போது கையில் ஃபோன் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தாலோ நோட் பண்ணி, நம்ம இப்போ ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு டைம் இருக்கும்போது அப்படியே நோட்டில் காப்பி பண்ணி செலவெல்லாம் இப்படி எழுதி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம என்னென்ன அந்த மந்தில் ஒரு 100 ரூபா, 500 ரூபா எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே வந்து கணக்கில் கொண்டு வந்துருங்க. அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான பட்ஜெட் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மேக்ஸிமம் எழுத ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எழுதிடுறீங்க. ஓகேவா? நான் ஒரு அப்ராக்சிமேட்டுக்காக ஒரு பேஜுக்கு எழுதியிருக்கேன். எனக்கு ஒரு எப்படியும் ஒரு மந்த்துக்கு வந்து 3 பேஜஸ் வரும். நான் வந்து ஒரு போட்டு காட்டுறதுக்காக இந்த ஒரு பேஜில் ஒரு ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். சரிங்களா? போட்டு இது வந்து எப்பயுமே ரொட்டைனாக நம்ம ஒவ்வொரு மந்த்தும் நம்ம பண்ணுற செலவு. இந்த பக்கம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது புது செலவுகள் மொய்யின்னு இருக்கா. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஏதாவது போய் செஞ்சுருப்போம், பணம் வச்சு கொடுத்துருப்போம். அப்புறம் வந்து புதுசாக நம்ம வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கியிருப்போம். இல்லை புதுசாக ஏதாவது இப்போ பார்த்திங்கன்னா நைட் டின்னர் நாங்கள் ஒரு நாள் வெளியில் போய் சாப்பிட்டோம், அதுக்கு வந்து ஒரு 1000 ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி கோவிலுக்கு வந்து டொனேட் பண்ணோம். இந்த மாதிரி அந்த மந்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத புது செலவுகளை வந்து இந்த பக்கம் எழுதிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம ரொட்டைனாக பண்ணுற செலவு இந்த பக்கமும் புதுசாக அந்த மந்தில் பண்ணுற செலவும் இந்த பக்கமும் எழுதுனீங்கன்னா தான் டேலி பண்ணி அது ரெண்டையும் ஆட் பண்ணி தான் மொத்த செலவில் காட்ட போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு மந்த்தும் உங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆகும்போது நம்ம புது செலவு எவ்வளோ பணம், அதாவது வரவை விட செலவு ஒவ்வொரு மந்த் அதிகமாக பண்ணிடுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம எதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, இந்த புதுசாக நீங்கள் அந்த மந்த்து பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த செலவில் நம்ம எதை குறைக்கலாம், நம்ம இந்த மந்த் எவ்வளோ எக்ஸ்ட்ராஸாக செலவு பண்ணோம். ஏன்னா ரொட்டைனாக பண்ணிகிட்டு இருக்க செலவு நம்ம பண்ணி தான் ஆகணும். புது செலவுகளில் எழுதணும் போது தான் இந்த மந்த் நம்ம தேவையில்லாமல் எந்த செலவு பண்ணியிருக்கோன்றதை நம்ம கண்டிப்பாக கால்குலேட் பண்ணி அதை அடுத்த மந்த் அந்த தப்பு பண்ணாத அளவுக்கு நம்ம மாற்றிக்குவோம். சரிங்களா? இப்போ டோட்டலாக 29,600 ரூபாய் இந்த மந்தோட எக்ஸ்பென்சஸ். சரிங்களா? இது மந்த் லாஸ்ட்டில் டேலி பண்ணலாம். இல்லை ஒரு 1 வீக் ஒன்ஸ், 2 வீக் ஒன்ஸ் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் பண்ணி இந்த இடத்தோட முடிச்சு ஒரு பென்சிலில் மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த இன்கம் நம்ம கையில் இருக்கிறதோட இதையும் டேலி பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அந்தந்த மந்த்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சும்மா பென்சிலில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக கூட நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி இன்கம்மோடு நீங்கள் வந்து லெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த 29,600 ரூபாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியுதுங்களா? அந்த டிசம்பர் மந்தில் நம்ம செலவு பண்ண 29,600 ரூபாய். இப்போ 42,600 ரூபாய் நம்ம கையில் இருக்க வரவு, அந்த மந்தோட செலவு 29,600 ரூபாய். அதை லெஸ் பண்ணோம் அப்படின்னா டிசம்பர் மாத இருப்பு தொகை, அதாவது நெட் அமௌண்ட், நம்ம கையில் இருக்க நெட் அமௌண்ட் 12,400 ருபீஸ் நம்ம கையில் இருக்குது. சரிங்களா? இந்த பேங்க்கில் டெபாசிட் பண்ணது இல்லாமல் 12,400 நம்ம கையில் இருக்குது. இது வந்து மந்த்லி பிளான் பண்ணி மந்த்லி சேலரி வைஸ் போடுறவங்களுக்கு, ரொட்டீனாக இந்த சேலரி மாறாது இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த பிளான். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஜனவரிக்கு எழுத போகிறீங்க. ஜனவரி தொடங்கிருச்சு இல்லைங்களா? இப்போ டிசம்பரில் நீங்கள் கேல்குலேட் பண்ண அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்க அமௌண்ட்டு 12,400. அதை ஜனவரிக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா சேம் அதே மாதிரி தான். இந்த மாதிரி 1 போட்டுக்கோங்க. 1லேருந்து 31 வரைக்கும் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் எழுதிக்கோங்க. நெட் அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்கிறது டிசம்பர் மாத இருப்பு தொகை தான். நமக்கு இந்த மந்த்து பற்றாக்குறை வரல, இருப்பு தொகை தான் 12,400. சரிங்களா? ஜனவரி மாதம் ஆஸ் யூஷுவல் 40 ரூபா வாங்குறவங்களுக்காக ஒரு சேலரி. நீங்கள் ஒரு 50,000 30,000 எவ்வளோ வாங்கினாலும் இதை அந்த இடத்துல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மொத்த சேலரி 52,400. இதில் லெஸ் பண்ணணும். நம்ம கையில் கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் ஸோ இந்த மந்த் வந்து ஒரு 10,000 வந்து பேங்க்கில் போடலான்னு போடுவோம். போட்டோன்னா நம்ம கையில் இருக்க பணம் 42,400 ரூபாய். இதை வச்சு இதுதான் உங்கள் கையில் இருக்க வரவு. இப்போது ஒவ்வொரு அந்த ஜனவரியோட செலவெல்லாம் எழுதி முடிச்சுட்டு செலவு எவ்வளோ வருதோ அதை போட்டு இந்த பேங்க் ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக டெபாசிட் ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மொத்த வரவை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் செலவு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் இருக்க அமௌண்ட்டு நீங்கள் பேங்க்கில் போடுற மாதிரியும் நீங்கள் காமிச்சிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல சின்ன சேஞ்சஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இவ்வளோ அமௌண்ட்டுமே மொத்தமும் கையில் வச்சுட்டு செலவு அந்த மந்தோட செலவு ஃபுல்லாக டேலி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதை நீங்கள் எவ்வளோ பேங்க்கில் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை பேங்க் டெபாசிட்னு எழுதியிருக்க இடத்துல போட்டு லெஸ் பண்ணி கூட நீங்கள் காமிச்சிக்கலாம். இப்போ செலவெல்லாம் எவ்வளோ அந்த மந்த்து ஜனவரியில் பண்ணுறீங்களோ அதை இந்த இடத்துல இந்த மந்த்து ஜனவரியோட செலவெல்லாம் எழுதிட்டு அதை நீங்கள் வந்து வரவுலேருந்து லெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 2026 மாத இருப்பு தொகையா இல்லை பற்றாக்குறையா, செலவுலேருந்து வரவு போச்சுன்னா வரவு அமௌண்ட் நம்ம கையில் வச்சிருந்த பணம் வந்து அது அப்படியே எச்சா குறையாமல் இருந்தது அப்படின்னா, அதாவது வரவை விட செலவு வந்து கம்மியாக இருந்தால் நம்ம கையில் பணம் இருக்கும் அப்படின்னா இருப்பு தொகை. இல்லை வரவை விட அந்த மந்தோட செலவு அதிகமாகிடுச்சு, நான் ஒருத்தட்ட வாங்கி செலவு பண்ணேன், இல்லை நம்ம ஆல்ரெடி எங்கேயாவது ஒழிச்செல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அங்கே இங்கே ஏதாவது சேவ் பண்ணி வீட்டில் வச்சுருப்போம், அதை எமர்ஜென்சின்னு எடுத்து செலவு பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த பணத்தெல்லாம் வந்து நான் எடுத்து போட்டு தான் செலவு பண்ணேன், என்னோடய இன்கம் அமௌண்ட்டை விட செலவு தான் அதிகமாகிடுச்சு அப்படின்னா எவ்வளோ அதிகமான செலவோ அதை வந்து என் பற்றாக்குறை இந்த மந்தோட பற்றாக்குறை அமௌண்ட்டு நீங்கள் டேலி பண்ணி பாக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டு இங்கே கொண்டு வந்துடணும். அதாவது இந்த இடத்துல இருப்பு தொகைன்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, பற்றாக்குறையில் டிக் பண்ணி அந்த அமௌண்ட்டை இந்த பக்கம் வச்சுக்கணும். உங்கள் இன்கம்லேருந்து ஃபர்ஸ்ட் அந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணி அதை எடுத்து எங்கே வாங்குனீங்களோ இல்லை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அதை போட்டு வச்சுட்டு மீதம் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் உங்கள் செலவே அதுக்குள்ளே தான் கொண்டு வரணும். இப்படி தான் ஒவ்வொரு மந்த்து டேலி பண்ணணும். நம்ம வார சம்பளம் அதே சேம் தான். மந்த்லி சேலரி வாங்குறவங்களுக்கு ரவுண்ட் அமௌண்ட்டாக போடுவோம். இல்லை வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி எழுதிக்கோங்க. நவம்பரில் உங்கள் கையில் இருக்கிற இருப்பு தொகை, இல்லை ஆல்ரெடி கணக்கு எழுதிட்டுருக்கவங்க நவம்பர் மந்த் இவ்வளோ என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நவம்பர் மாத இருப்பு தொகை, இல்லை பற்றாக்குறை நான் ஒருத்தருக்கு தரணும் அப்படின்னா அந்த மென்ஷன் பண்ணி டிக் பண்ணி அந்த அமௌண்ட்டை இங்கே எழுதிக்கோங்க. பற்றாக்குறைனா இந்த பக்கம் எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஞாபகம் வரும். ஒவ்வொரு வாரமும் இப்போ மேக்ஸிமம் வார சம்பளம் வாங்குறவங்க சாட்டர்டேஸ் வாங்குவாங்க இல்லையா, அதனால நான் அந்த பேஸில் சாட்டர்டேஸ் மட்டும் போட்டு சாட்டர்டே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் போட்டிருக்கேன். இன் சாட்டர்டே இப்போ வார சம்பளம் வாங்குறவங்க எல்லா வாரமும் ஒரே சேலரி வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால மாறி மாறி வரும். அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் போட்டு டேலி பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வாரமும் இப்போ இவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்கன்னா அதை அப்படியே எழுதி டோட்டலாக அதாவது போன மாதம் நான் இருப்பு தொகை இருக்க மாதிரி தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பற்றாக்குறைனா அதை போட்டு இந்த இன்கம்லேருந்து அந்த பற்றாக்குறை அமௌண்ட்டை லெஸ் பண்ணிவிட்டு யாருக்கு கொடுக்கணுமோ இல்லை எடுத்த அமௌண்ட்டில் போட்டு வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிற வரவு அமௌண்ட்டில் மட்டும்தான் நீங்கள் அந்த மந்தோட செலவை லெஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ இன்கம் நம்ம கையில் பணம் இருக்குன்றத மாதிரி நான் காமிச்சிருக்கேன். ஸோ 33,000 ரூபாய், அந்த 5,000 சேர்த்து 33,000 ரூபாய் இருக்குது. சரிங்களா? அந்த மந்த்து ஒரு பேங்க் டெபாசிட் ஒரு 3,000 ரூபாய் பண்ணிடுறோம். அப்போ நம்ம கையில் 30,000 ரூபாய் இருக்குது. அந்த மந்தோட டிசம்பர் மந்தோட செலவு 32,000 ரூபாய் ஆயிருக்கு. ஸோ 30,000 ரூபாய் வரவு இருக்குது. ஏன்னா பேங்க்கில் 3,000 ரூபாய் ஏன் கம்பல்சரி போடுறோன்னா, இப்போ நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருப்போம், இல்லை இஎம்ஐ ஏதாவது டிவி லோனு அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம கண்டிப்பாக 3,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நிறைய பேர். அதுக்காக நான் கம்பல்சரி 3,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படி தான் காட்டணும்னு இல்லை, நான் ஒரு பர்பஸ்க்காக காமிச்சிருக்கேன். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த 33,000 ரூபாயிலேருந்து 32,000 ரூபாய் செலவாயிடுச்சுன்னா உங்கள் கையில் வந்து 1,000 ரூபாய் பேலன்ஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் காமிச்சிக்கலாம். இப்போ டோட்டலாக வந்து 30,000 ரூபாய் தான் இருக்குது. அதில் செலவு வந்து 32,000 ரூபாய் ஆயிருக்கு. ஸோ டிசம்பரோட பற்றாக்குறை எனக்கு வந்து 2,000 ரூபாய் பற்றாக்குறை ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கணக்கு காமிச்சிருக்கேன். இந்த 2,000 ரூபாய் எப்படி வந்திருக்கும்? யார்ட்டையாவது வாங்கியிருப்போம், இல்லை எங்கேயாவது ஒழிச்சு வச்சதை யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம வந்து டிசம்பர் கணக்கு எழுதிட்டோம் இல்லைங்களா? 2,000 ரூபாய் வந்து பற்றாக்குறை இருக்கிற மாதிரி நம்ம கணக்கு எழுதியிருக்கோம் இல்லைங்களா? அதே செலவு தான். அதாவது செலவு எப்படி எழுதணும் அப்படின்னா, வார சம்பளம் வாங்குறவங்களும் இதே மாதிரி தான், இந்த மாதிரி தான் செலவு எழுதணும். இதே மாதிரி நீங்கள் ஒன் பை ஒன்னாக நம்பர் போட்டு நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக முக்கியமாக அந்த ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் பண்ணக்கூடிய செலவு அதெல்லாம் எழுதி டேலி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து செலவு வந்து நான் வந்து 32,000 ரூபாய் ஆயிருக்குங்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். சரிங்களா? அதாவது டிசம்பர் மந்த்து 2,000 ரூபாய் இருப்பு தொகை இல்லை, பற்றாக்குறை. ஏன்னா வரவு 30,000, 32,000 ரூபாய் செலவாயிடுச்சு, 2,000 ரூபாய் வந்து பற்றாக்குறை. ஸோ உங்களுக்கு பற்றாக்குறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மந்த்லி சேலரி வாங்குறவங்களுக்கும் பற்றாக்குறையில் வந்துருச்சு அப்படின்னா எப்படி எழுதணுன்றதுக்கு இந்த மாடல் வார சம்பளம் வாங்குறவங்களுக்கும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருப்பு தொகை இருந்தது அப்படின்னா மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு எப்படி வந்து கையில் பணம் இருந்தால் நெக்ஸ்ட் மந்த்து கொண்டு போகணுங்கிறத இதுலேயே ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது உங்களுக்கும் அதே தான், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பற்றாக்குறை வந்தது அப்படின்னா மாத சம்பளம் வாங்குறவங்க வார சம்பளம் வாங்குறவங்க ரெண்டு பேருமே எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா இதே மாதிரி வாரத்தோட சம்பளம் போட்டுக்கோங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க மாத சம்பளம் இதை மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ டிசம்பர் மாத இருப்பு தொகையில் பற்றாக்குறை தான். எவ்வளோ? 2000 ரூபாய். சரிங்களா? ஜனவரியோட கணக்கு எழுதுகிறோம். ஸோ டிசம்பர் மந்தோட கையில் இருக்க பணமா இல்லை பற்றாக்குறையான்றதை இங்கே கொண்டு வந்துடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த மந்த்து ஜனவரியோட சேலரி, இதில் எத்தனை வாரம் இருக்குது? 5 வாரம் இருக்குது. வார சம்பளம் வாங்குறவங்க எழுதிக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டாக 30,000 ரூபாய் இந்த மந்த்து ஜனவரியில் அவங்க வாங்குறாங்க அப்படின்னா இந்த 2000 ரூபாயை ஃபஸ்ட்டு லெஸ் பண்ணணும். இந்த 2000 ரூபாயை ஃபஸ்ட்டு எடுத்ததில் போட்டு வைக்கணும், இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா நம்ம கையில் வச்சிருந்து கூட பண்ணியிருக்க மாட்டோம், யார்ட்டையா வாங்கியிருக்கோன்னு வைங்க, அந்த 2000 ரூபாய் எடுத்துடணும். ஸோ நம்ம கையில் இருக்கிறது 28,000 ரூபாய். அதில் நம்ம ஒரு பேங்க்ஸ் இது இந்த டெபாசிட்டுங்கிறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து நீங்கள் போடணுன்னா போட்ட மாதிரி காமிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா 28,000 ரூபாயில் உங்களோட அந்த மாதத்தோட செலவு எவ்வளவோ அதை கழித்து நீங்கள் கையில் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பேங்க் டெபாசிட் வந்து ஒரு இஎம்ஐ, டிவி லோனு அந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி போகிறனால கம்பல்சரி பேங்க்கில் டெபாசிட் பண்ணக்கூடியவங்க பண்ணி தான் ஆகணுன்றவங்களுக்காக இது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேண்டான்னா வரவுலேருந்து செலவை மட்டும் லெஸ் பண்ணிவிட்டு 23,000னா 28,000 ரூபாயில் 23,000 ரூபா போச்சுன்னா ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? 5,000 இருக்கும் இல்லைங்களா? அதை நீங்கள் கையில் வச்ச மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்துக்கு அப்படியே கணக்கு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பேங்க் டெபாசிட் 5,000 ரூபா போயிடுது, செலவு 23,000 ரூபா ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ வச்சு டேலி ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ பற்றாக்குறையும் இல்லை, இருப்பு தொகையும் இல்லை. சரிங்களா? நில்லுன்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட் மந்த்து வந்து எழுதும்போது, பிப்ரவரி எழுதும்போது இந்த இடத்துல ஜனவரி மாத இருப்பு தொகையாக பற்றாக்குறையான இந்த இடத்துல நில்லுன்னு எழுதிருங்க. ஏன்னா அந்த 5,000 அப்படியே நம்ம டெபாசிட் பண்ணிட்டோம். பேங்க் டெபாசிட்லேருந்து ஜிபே பண்ணுறது அதெல்லாம் செலவு பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அதை எப்படி கணக்கில் கொண்டு வரணும், பேங்க்கோட டீட்டெயிலை எப்படி வந்து நம்ம வந்து டீட்டெயில் கொண்டு வரணும், அதோட கணக்கை வந்து நம்ம இதில் எழுதணும் அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும். செலவுன்றது வந்து நம்ம கையில் வச்சு செலவு பண்ணுறதை மட்டும்தான் இதில் கேஷ் எழுதணும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். இப்போ நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செலவு வந்து இப்போ நான் பாருங்கள், டிமார்ட்டோட செலவு, இந்த பர்ச்சேஸ் வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை வந்து இந்த இடத்துல டேட்டு ஜிபே அப்படின்னு போட்டு அதை டேட்டோட நீங்கள் இந்த சைடில் வந்து அமௌண்ட்டை எழுதி மென்ஷன் பண்ணி காட்டலாம். ஸோ இது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதுக்கும் அதோட எக்ஸ்பென்சஸ்க்கும் தனியாக ஒரு பேஜ் போட்டுக்கலாம். ஒவ்வொரு மந்த்தும் இப்போ எப்படி சேலரி பேஜ் ஒன்று, செலவு பேஜ் ஒன்று, எக்ஸ்பென்சஸ் பேஜ் ஒன்று போடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மந்த்துமே பேங்க்கு டெபாசிட் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பென்சஸ் எழுதுறதுக்கும் ஒரு பேஜ். நான் வந்து இந்த மாதிரி எழுதிப்பேன். ஜிபே பண்ணுறதெல்லாம் இந்த காலமில் இந்த பக்கம் போட்டு இது வந்து நம்ம எப்போவும் யூஸ்வல் பண்ணுற செலவு, இது வந்து புதுசாக பண்ணுற செலவு, இந்த பக்கம் வந்து ஜிபே பண்ணுற அந்த கண்டென்ட் அதே தான். லைனாக ஒன் பை ஒன்னாக நம்ம எந்த மந்த்து செலவு பண்ணதை எழுதிட்டு இந்த இடத்துலையே வந்து நம்ம ஜிபே பண்ணுறத அமௌண்ட்டை இந்த பக்கம் போட்டு டேலி பண்ணிக்கணும். இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு செலவாகுது, ஒரு அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நான் பேங்க்கோட இதை எப்படி லெஸ் பண்ணணுன்றதை நான் இப்போ காட்டுறேன்.
இப்போ டிசம்பர் மந்தோட பேங்க் டீட்டெயில் ஒவ்வொரு மந்த்துமே 3 பேஜ் நீங்கள் போடணும். ஒன்று இன்கம் பேஜு, அதுதான் நான் மந்த்லி சேலரி எவ்வளோன்றத பேஜு. செகண்ட் எக்ஸ்பென்சஸ் பேஜு, மூணாவது பேங்க்கோட டீட்டெயில் உள்ள பேஜ். சரிங்களா? அது வந்து இப்படி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு அதே மாதிரி தான் போட்டுட்டு இருப்பு தொகை பேங்க்கில் நீங்கள் லாஸ்ட் மந்த் எவ்வளோ இருந்ததோ அந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க இல்லையா 3000 ரூபாய், இந்த இடத்துல பாருங்கள். ஜான்வரியோட டிசம்பரில் 3000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த 3000 ரூபாயை வந்து டிசம்பர் டெபாசிட்டு 3000 ரூபாய் இங்கே கொண்டு வந்துடுறீங்க. ஏன்னா இது ஜனவரியோடது, நம்ம வந்து டிசம்பரோட தான் எழுதிட்டுருக்கோம். ஸோ வந்து டிசம்பரோட இருப்பு தொகை, டிசம்பரில் நீங்கள் வந்து 3000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க. டிசம்பரோட பேங்க் டீட்டெயில் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இருப்பு தொகை 20,000 இருந்தது. டிசம்பரோட 3000 ரூபாயும் ஆட் பண்ணோம்னா நம்ம கையில் பேங்க்கில் 23,000 ரூபாய் இருக்குது. இப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, டிமார்ட் பர்ச்சேஸு நான் இந்த பக்கம் காமிச்சேன் இல்லைங்களா செலவில், நான் வந்து இந்த பக்கமே மென்ஷன் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து பேங்க் பேஜ் போட்டிங்க அப்படின்னா அதுலேயே கூட நீங்கள் செலவு எழுதிக்கலாம். ஏன்னா ஒரே அமௌண்ட் அதில் ஃபிக்ஸ்டாக இருக்க போது நம்ம டெபாசிட் பண்ணுறது இந்த பக்கம் எழுத போகிறோம். செலவு தொகைகளை நீங்கள் இந்த பக்கம் எழுதிக்கிட்டே வந்துடலாம். இப்படி லைனாக ஒன் பை ஒன்னாக செலவையும் இந்த பேங்க் பேஜ்லேயே எழுதி டேலி பண்ணிக்கலாம். இப்போ 23,000 ரூபாய் இருந்தது, நான் பேங்க்லேருந்து ஜிபே பண்ணது ஒரு 13,000 ரூபாய்க்கு ஜிபே பண்ணி அதில் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா 23 ரூபாயில் 13 ரூபா போயிடுச்சுன்னா ரிமைனிங் அக்கௌண்ட்டில் டிசம்பர் மந்த்து என் அக்கௌண்ட்டில் இருக்க நெட் அமௌண்ட் 10,000 ரூபாய் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இன்கம் பேஜ் ஒன்று பார்த்துருக்கோம். இன்கம் பேஜு இப்படி தான் பார்த்துருக்கோம். இன்கம் பேஜ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ் பேஜ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் எழுதுகிற ஒரு பேஜ் பார்த்துருக்கோம். இன்கம் பேஜ்லேயே வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க, வீக்லி சேலரி வாங்குறவங்களுக்கு தனித்தனியாக பார்த்துருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என் வீட்டு கணக்கு எழுதுறதுக்காக நானாகவே கண்டுபிடிச்சதுங்க. நிறைய டைம் டேலி ஆகாமலாம் ஃபஸ்ட்லலாம் இருந்திருக்கு. எப்படி போடுறதுன்னு தெரியாமலாம் போட்டு எழுதியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் வருஷமாக இந்த மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களும் வந்து உங்கள் வீட்டு கணக்கு எழுதி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.